ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டிமார்ட்டோட செகண்ட் vlogs பார்க்கலாம். அதெல்லாம் இப்போ அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த சாமான் ப்ரொவிஷன்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அதை அதை டப்பாவில் கொட்டி வச்சுட்டு அதை தான் அங்கங்கே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, ரெடி பண்ணியாச்சு. அதை தான் இப்போ அங்கங்கே செட் பண்ணி வைக்கலாம். வாங்க, எல்லா டப்பாவும் எடுத்தாச்சு. எடுத்து வேணுங்கிறதெல்லாம் கொட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்துட்டு தேவையான அந்த ப்ரொவிஷன்ஸ், சாரி, ஸ்டேஷ்னரி, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, அந்த அப்பப்போ எடுக்கிற திங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, லிக்யூடு, ஃபேஸ் க்ரீமு, அந்த மாதிரி எல்லாம் வச்சது போக பேலன்ஸு, அதாவது யூஸ் பண்ண எடுத்து வச்சது போக பேலன்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கும் எங்கள் டிவி கபோர்டில். பசங்க ஸ்கூல் போகும்போது இந்த டப்பாலாம் எடுத்துப்போம் இல்லையா, கீழே எல்லாம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான், ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் மட்டும்தான் கீழே இருக்கும். மேலே இருக்கிறது வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, துணி பவுட்ரு, பியூட்டி திங்ஸு, இது எல்லாம் ஷாம்பு, சோப்பு எல்லாமே அது மேலே இருக்கும். இந்த டிவி யூனிட்டில் தான் இருக்கும். இது இப்போ யூஸ் பண்ண எடுத்து வச்சது போக பேலன்ஸு. அடுத்தது அப்படியே இப்படி வந்தோம்னா இதுதான் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் எங்கள் கிச்சனோட ஓவர் வியூஸ் எல்லாமே டப்பாவில் கொட்டி க்ளீன் பண்ணி கழுவி எல்லாமே காய வச்சு எடுத்து மறுபடியும் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சுட்டு அங்கங்கே அங்கே அங்கே எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்குது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு டக்கு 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 டக்குன்னு நம்ம வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே இருக்குது. இன்றைக்கே ஸ்கூல் ஓப்பன் பண்ணாலும் பசங்க ஸ்கூல் போக ரெடி. எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு காஃபி, பிளாக் காஃபி வைக்கலாம், பால் காஃபி வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு குண்டானில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதிலே அப்படியே சாதம் கொஞ்சம் வடித்து சாப்பிட்ருவோம். அதனால் அதை இப்போ பண்ணிகிட்ருக்கேன். கிச்சன் மேட்லாம் போட்டாச்சு. இதான் கிச்சனோட ஓவர்வியூ. அடுத்தது வந்துட்டு ரூமில் இருக்கிற கபோர்டெல்லாம், துணியில் இருக்கிற துணி கபோர்டெலாம் க்ளீன் பண்ணலான்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டு வச்சுருக்கேன். பசங்க அந்த 2 மாதமாக வீட்டில் இருந்துக்கிட்டு சுருட்டி சுருட்டி வைக்கிறாங்க. இது ஆக்சுவலி என் ரூமில் எங்கள் வீட்டுக்கார துணி, என் கிளாத் மட்டும்தான் இருக்கும். Thank you.